வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் நான்கு செவ்வாய்க்கிழமை அதிகாலை நிலவர இரண்டு நிமிட வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். ஏற்கனவே நீடித்துக் கொண்டிருந்த காற்று சுழற்சி விலகியது. தென் மாவட்டங்களுக்கு பதினைந்து சென்டிமீட்டர் மழைப்பொழிவையும் டெல்டா மாவட்டங்களுக்கு ஐந்திலிருந்து ஏழு சென்டிமீட்டர் வரை மழைப்பொழிவை கொடுத்து விலகி இருக்கிற நிலையில மெலிந்த காற்று சுழற்சி ஒன்று இலங்கைக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கிறது. இருந்தாலும் அந்த காற்று சுழற்சி மழை தராது. நிலநடுக்கோட்டுக்கு தெற்கே நீடித்துக் கொண்டிருக்கூடிய ஒரு காற்று சுழற்சி தாழ்வு மண்டலமாக மாறி மடகாஸ்கர் பகுதி நோக்கி நகரப்போகிற அந்த நிகழ்வு ஈர்த்து வைத்திருக்கிறது. அடுத்த காற்று சுழற்சி வரக்கூடிய பத்தாம் தேதி இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கும். பதினோராம் தேதி தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை தொடக்கும். தென் மாவட்டங்களுக்கும் டெல்டா மாவட்டங்களுக்கும் மத்திய உள் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் வரக்கூடிய பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று மார்ச் பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று தேதிகளிலே மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் தருகிறது. லேசான அல்லது நனைக்கும் மழைப்பொழிவை கொடுக்க இப்பொழுது வரையும் தெரிகிறது. இதற்கிடையே வெப்பம் உயர்ந்தது. நேற்றைக்கு உயரழுத்தம் வந்தது. பகலில் வெப்பத்தை உயர்த்தியும் இரவிலே குளிரை குறை குளிரை கூட்டியும் கொடுத்து கொண்டிருக்கிறது. இந்த நிலை தொடரும். வரக்கூடிய ஒன்பதாம் தேதி வரை வெப்பமானது பகலிலே நூறு டிகிரி வரை எட்டும், இரவிலே பத்தொன்பது டிகிரி வரை எட்டும். இது கரூர், பரமத்தி மற்றும் ஈரோடிலே பதிவாகும். பதினொன்று பனிரெண்டு பதிமூன்று தேதிகளில் மழைப்பொழிவை கொடுத்த பிறகு மீண்டும் வெயில் மூன்று நாட்களுக்கு எட்டும். பிறகு அடுத்த காற்று சுழற்சி இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி ஒன்றில் எதிர்பார்க்கப்பட்டது. பதினேழாம் தேதியே இலங்கைக்கு மழைப்பொழிவை தொடக்கும். பதினெட்டாம் தேதி தமிழ்நாட்டுக்கு மழைப்பொழிவை தொடக்கும். ஆக மார்ச் பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்றுக்கு பிறகு மார்ச் பதினெட்டு பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு தேதிகளில் அடுத்த காற்று சுழற்சி வந்து வடகடலோரம் வரைக்கும் எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கலாம். சூரியனின் குத்துக்கதிர் வரும் என்பதனால மார்ச் பதினெட்டுக்கு பிறகு மழை அதிகரிக்கும். கோடை என்பது வெயிலும் மழையும் கலந்த வானிலையாக இருக்கும்.